விபத்தில் சிக்கி பிக் பாஸ் கமறுதீன் திடீர் மரணமா வெளியான துயர செய்தி தமிழ் Cinema ரசிகர்கள் மத்தியில பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்ல குறிப்பா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான ரியாலிட்டி ஷோ மூலமா மிகவும் பிரபலமானவர் நம்ம கமறுதீன். விஜய் டிவியில் இதுக்கு முன்னாடி மகாநதி சீரியல்ல இவர் ஒரு குமரன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சாரு. இந்த கதாபாத்திரம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யதார்த்தமான கதாபாத்திரம். ஒரு வறுமையில இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படிலாம் தாம் குடும்பத்துக்காக கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. அப்படியாப்பட்ட கதாபாத்திரத்துல தான் இந்த குமரனுங்கிற கதாபாத்திரத்துல நம்ம கமறுதீன் நடிச்சாரு. இதன் மூலியமா மக்கள் மத்தியில தனக்கென ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சாரு கமறுதீன். கமறுதீன் இதுக்கு முன்னாடி மாடலிங்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. இவருக்கு கதாநாயகனம் ஆகணும் அப்படிங்கிறது பெரும் ஆசை. ஆனா அதுக்கான வாய்ப்பு இவருக்கு சரியா கிடைக்கல. இருந்தாலும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட கமறுதீன் சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. இதுக்கு முன்னாடி ஒரு சீரியல் நடிச்சிருப்பாரு. அந்த சீரியல் மூலயமா அவரு ஏதோ மக்கள் மத்தியில தன்னுடைய பேரை நிலைநிப்பாட்டிக்கிட்டாரு. ஆனா அவருக்கு இன்னும் பெரும் ஒரு பங்களிப்பு கொடுத்தது மகாநதி சீரியல். இதன் மூலியமா தான் விஜய் டிவி ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. ஆரம்பத்துல இவரு இந்த நிகழ்ச்சிக்கு போலாமா வேணாமான்னு பயங்கரமா யோசிச்சிருக்காரு. ஆனா நமக்கு கிடைச்ச மிக முக்கியமான பிளாட்ஃபார்ம், ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம யாருங்கிறத மக்களுக்கு நிரூபிச்சாகணும் அப்படின்னு கமறுதீன் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போனாரு. உள்ள போன கொஞ்ச நாட்கள் பிக் பாஸ்குள்ள கமறுதீன் அந்த அளவுக்கு பெருசா அடையாளம் காணப்படல. ஆனா அதன் பிறகு விஜே பார்வதி கூட சேர்ந்து கமறுதீன் பண்ண அலும்பு லூட்டிகள் எல்லாமே மக்கள் மத்தியில கமருதீனை பெரிய அளவுல பிரபலம் அடைய வச்சது. ஸோ கமருதீனும் விஜே பார்வதியும் பிக் பாஸ் ஷோல நடந்த ஒவ்வொரு கேமையும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த கேமுக்காக அவங்க பண்ண சில விஷயங்கள், அதோட கமறுதீன் பார்வதி இவங்களுடைய காதல் ஸ்டோரி, இது எல்லாமே மக்கள் மத்தியில இவங்கள பிரபலமா அடைய வச்சது. ஆனா ஏதோ சில பல காரணங்களுக்காக பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து நம்ம கமருதீனும் விஜே பார்வதியும் அதிரடியா ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டாங்க. ஆனா வெளியேறதுக்கு பிறகும் கூட விஜய் டிவி கமருதீனை விடவே இல்லை. அவங்களுடைய எல்லா நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுறாங்க, ஸ்பெஷல் கெஸ்டா அவங்கள வச்சு நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஆனா விஜே பார்வதிய பிக் பாஸ் நிகழ்ச்சி அந்த அளவுக்கு கண்டுக்கல. கமருதீனுக்கு மட்டும் அவங்க நிறைய வாய்ப்பு தராங்க. அது மட்டும் இல்லாம விஜய் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய அடுத்த ஒரு மிக முக்கியமான சீரியல்ல கமருதீனை கதாநாயகனா வச்சு சீரியலை இயக்கத்துக்கு விஜய் டிவி பிளான் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஏன்னா மக்களுக்கு கமருதீனை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது விஜய் டிவிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால விஜய் டிவி கமருதீனுக்கு இப்போ நிறைய வாய்ப்புகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு இப்போ நடுவரா கமருதீனையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி விஜய் டிவி கமருதீனுக்கு நிறைய வாய்ப்பு அளிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல கமறுதீன் தனது வாழ்க்கையுடைய அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு ரொம்பவுமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் தனது வாழ்க்கையை என்ஜாய் பண்றாரு. விஜய் டிவி ஆரம்பிச்சிருக்க அந்த புது நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக கமறுதீன் நேற்று தினம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காரு. அப்படி போயிட்டு இருந்த கமருதீன் கார் திடீர்னு பயங்கர ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கு. விபத்துக்குள்ளானதுல கமருதீன் கார் பயங்கர சேதம் அடைஞ்சது மட்டும் இல்லாம கமருதீனும் பயங்கரமா வந்து அடிபட்டு அவரு மிக மிக ஆபத்தான நிலைமையில உயிருக்கு போராடி இருக்காரு. அதன் பிறகு அங்கு வந்து சில பேரால அவரு காப்பாற்றப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காராம். மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட கமருதீனுக்கு இப்போ மிக முக்கியமான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டு இருக்காம். தலையில ஏற்பட்ட காயத்தின் காரணமா அவருக்கு இப்போ முழுவதுமா சுயநினைவை இழந்து அவருடைய சுவாசிக்கிற தன்மை இழந்திருக்காரு. அவருக்கு இப்போ செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டு மருத்துவமனையில, அதுவும் குறிப்பா ஐசியூல அவருக்கான சிகிச்சைகள் எல்லாமே அளிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு துயர் செய்தி சற்றுமுன் இணையத்தில் வெளியாகிருக்கு. இது கமருதீன் ரசிகர்களுக்கும் விஜய் டிவி ரசிகர்களுக்கும் மிக பெரும் ஒரு மீளாத துயரத்தை இப்போ ஏற்படுத்தியிருக்கு.